Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 90ஆம் சங்கீதம் 15வது வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தைங்க. ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார் என விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் சமூகத்தில் அந்த விசுவாசத்தோடு கேட்கிறவர்களுக்கும் ஊழியக்காட்ட கேட்கிறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒருத்தர் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார். அனனியா என்ற ஒரு மனுஷன், ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறார். அனனியா என்னை கூப்பிட்ட உடனே சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறார். ஆண்டவருடைய சத்தம் அவருக்கு தெரிந்தது, சித்தம் தெரிந்தது. ஒரு மனுஷனை குறித்து கர்த்தர் பேசினால் அந்த மனுஷனுடைய லைஃப்பில் என்ன நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சது. நடக்க போகிறது மட்டும் தெரியல. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை இப்பொழுது அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்போ கொஞ்சம் ஒரு நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கணும். ஜெபிக்கிற அந்த ஒரு ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்த நன்மைகளையும் இரக்கங்களையும் சூழ்ந்து கொள்ள முடியல, அந்த ஆசீர்வாதங்களை பார்க்க முடியல. ஊழியக்கார்ட்ட போய்ட்டு எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லுகிற எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறது. எத்தனையோ சுவிசேஷங்களை நம்பியிருக்கிறாங்க, பாஸ்டர்ஸை நம்பியிருக்காங்க, அப்போஸ்டல்ஸை நம்பியிருக்காங்க, ப்ராஃபட் நம்பியிருக்கிறாங்க, டீச்சர்ஸை நம்பியிருக்கிறாங்க, எத்தனையோ விசுவாசிகள் நம்பிக்கை, இவங்க ஜெபம் பண்ண தான் நடக்கும். அதெல்லாம் செகண்டரி. ஆனால் இங்கே வசனம் சொல்லிக்கிறது என்ன சொல்கிறாரு? தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். மகிழ்ச்சியை தேவன் வைத்திருக்கிறார். மகிழ்ச்சி ஆண்டவர்கிட்ட தான் இருக்கிறது. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் கர்த்தரிடத்தில் தான் பார்க்க வேண்டும். தேவனுடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தான் பார்க்க வேண்டும். தேவனுடைய நாமத்திற்காக தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் அதை தான் உங்களுக்கு எதிர்பார்க்கிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஜெபிக்காமல் ஒரு நன்மை உங்களை பார்க்க முடியாது. எத்தனையோ நேரத்தில் நான் ஜெபித்திருக்கிறேன், எனக்கு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும்னு சொல்லி நான் மன்றாடி இருக்கிறேன். ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். எத்தனை நேரங்கள் தெரியுங்களா? அவர் அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா ஸ்டாப் பண்ணவே மாட்டார். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அப்பாவை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்பப்பா அந்நிய பாஷை பேசிக்குவேன், பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன், இந்த வசனத்தோடு கூட ஒன்றி போயிருப்பேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இருந்து பாருங்களேன், உங்கள் பிரச்சனைகளை காணாமல் போயிடும். எந்த ஊழியக்காரரும் நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நம்ம ஜெபம் பண்ணால் தான் அவங்க நமக்காக பண்ணுகிற ஸ்தோத்திரம் பெரிய ஒரு அற்புதமாக மாறும். நான் ஒருத்தனை போனால் ஒருத்தன் போகிறான், ஒருத்தனை வானா ஒருத்தன் வரான், என் வேலைக்கு அதை செய்யணும் செய்யறான். நீங்கள் பாடுனா பாடிடுங்க, துதிச்சா துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணால் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பைபிள் வாசிச்சா பைபிள் வாசிங்க, அந்நிய பாஷை பேசுனா அந்நிய பாஷை பேசுங்க. நீங்கள் அப்படி செய்யும்போது உங்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும்போது அது அற்புதங்களாக, அதிசயங்களாக, ஆசீர்வாதங்களாக கர்த்தர் மாற பண்ணுவார்.
எத்தனையோ பேருடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கிறேன். நான் எதாவது சொன்னேன்னா உடனே அக்செப்ட் பண்ணி அதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஓடுகிற எத்தனையோ பேர் இருந்தாங்க. அவங்க நாட்களில் அது பெரிய ஒரு காரியங்களாக இருந்துச்சு. ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவங்க நல்லா இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க, நிம்மதியாக இருந்தாங்க. கையில் காசே இருந்திருக்காது, குறைவே இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கி நிறைவான காசு இருந்தாலும் அவங்களுக்குள்ள குறைவு வரத்துக்கு ஒரு காரணம் தேவன் விரும்புகிற பாத்திரமாக இல்லை. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக நீங்கள் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் பெரிய காரியம் செய்யும், இறக்க மாட்டோம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.